இந்த தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய வேட்பாளர் அறிமுக நிகழ்வை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற நண்பர் பார்த்திபன் அவர்களே, இந்த வேட்பாளர் அறிமுக நிகழ்விலே உரையாற்றி விட்டு சென்றிருக்கின்ற எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகம், முன்னாள் வடக்கு மாகாண சபையினுடைய முதலமைச்சர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நீதியரசர் சி.வி. விக்னேஸ்வரன் ஐயா அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் தவிசாளர்கள் திரு நல்லூர் பிரதேச சபையினுடைய தவிசாளர் திரு பத்மநாதன் மயூரன், அதே போன்று காரைநகர் பிரதேச சபையினுடைய தவிசாளர் திரு பாலச்சந்திரன் அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய எங்களுடைய கட்சியினுடைய பொருளாளர் திரு பேராசிரியர் சிவநாதன் அவர்களே, இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய கட்சியினுடைய முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களே, இந்நாள் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களே, எங்களுடைய கட்சியினுடைய ஆதரவாளர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இந்த நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சிறு உரைக்குள் செல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். என்னுடைய சிறிய உரையை தொடர்ந்து வேட்பாளர் அறிமுக நிகழ்வையும் நாங்கள் நடத்தலாம் என்று நான் நினைக்கின்றேன். எங்களை பொறுத்த மட்டிலே வடக்கு மாகாணத்திலே நாங்கள் பல்வேறு சபைகளிலே இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் கூட்டணி மான் சின்னத்திலே போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதிலே 4 இடங்களிலே எங்களுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதை தவிர நாங்கள் போட்டியிடுகின்ற அனைத்து பிரதேச சபைகளிலும் தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய மான் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களாகிய நீங்கள் வெற்றி பெற்று நாளை உள்ளூராட்சி மன்றங்களினுடைய உறுப்பினர்களாக வர வேண்டும் என்று நாங்கள் உங்களை வாழ்த்திக் கொண்டு என்னுடைய உரைக்குள் நான் செல்லலாம் என்று நான் நிற்கின்றேன். நாங்கள் போட்டியிடாத சபைகளிலும் கூட யார் வரக்கூடாது என்பது தொடர்பாக எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகம் அவர்களும் எங்களுடைய பார்த்திபன் அவர்களும் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். நாங்கள் இந்த தேர்தலிலே நிச்சயமாக வெல்லப்பட வேண்டியவர்கள் என்பதற்கு பல்வேறு காரணங்களை சொல்ல முடியும். அதிலே மிக குறிப்பாக நாங்கள் சொல்லுகின்ற காரணம், யாழ்ப்பாணம் மாநகர சபையை நாங்கள் கடந்த காலங்களிலே ஆட்சி செய்து மிகச்சிறப்பாக ஆட்சி செய்த ஒரு தரப்பு இன்று வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்களிலே தலை சிறந்த அல்லது தலையாய உள்ளூராட்சி மன்றம் என்று சொன்னால் அது யாழ்ப்பாண மாநகர சபை. அந்த யாழ்ப்பாண மாநகர சபை என்பது ஒரு அடையாளம். பாராளுமன்றத்துக்கு அடுத்ததாக யாழ்ப்பாண மாநகர சபை என்பது ஒரு அடையாளம். அந்த மாநகர சபையினுடைய முதல்வரை வெளிநாட்டிலிருந்து வருகின்ற அத்தனை ராஜதந்திரிகளும் சந்திப்பது வழமை. எந்த ஒரு ராஜதந்திரியும் யாழ்ப்பாணத்துக்கு வந்தால் மாநகர சபைக்கோ மாநகர முதல்வரிடமோ விஜயம் செய்யாது திரும்பிச் சென்ற வரலாறே கிடையாது.
ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ராஜதந்திரியும் ஒவ்வொரு நாட்டினுடைய தூதுவரும் யாழ்ப்பாணம் வருகின்ற பொழுது, நான் மாநகர முதல்வராக இருந்த காலத்தில் என்னை சந்தித்தார்கள். என்னை சந்தித்த பொழுது நான் அவர்களிடம் மீள மீள வலியுறுத்திய விடயங்கள், எங்களுடைய இழந்து போன ஆட்சியை, எங்களுடைய இழந்து போன உரிமையை நீங்கள் எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். யுத்தத்தினாலே அழிக்கப்பட்டு சிதைவடைந்து போயிருக்கின்ற எங்களுடைய நகரத்தை நீங்கள் மீட்டெடுத்து தர வேண்டும். எங்களுடைய மக்களை கொன்று குவித்தவர்களை நீங்கள் நீதியின் முன் நிறுத்த வேண்டும் என்கின்ற பல்வேறு விடயங்களை தொடர்ச்சியாக குரல் கொடுத்து சொல்லிக் கொண்டிருந்த ஒருவர் தான் நாங்கள். இன்று அந்த மாநகர சபையிலே ஒரு பொம்மையை இருத்த வேண்டும். அந்த மாநகர சபையை தென்னிலங்கை தன்னுடைய வசப்படுத்தி விட்டது. சிங்கள தேசிய கட்சி, தேசியவாத கட்சி அதனுடைய ஆட்சி பீடத்தில் ஏறிவிட்டது என்ற ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காக நாங்கள் நயவஞ்சகமாக தோற்கடிக்கப்பட்டு இன்று நாங்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் தோற்கடிக்கப்படவில்லை, நாங்கள் போட்டியிட முடியாதவாறு தடுக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் ஒன்றை சொல்லுகின்றோம், எங்களை தோற்கடித்து அல்லது எங்களை வெளியேற்றி எங்களை போட்டியிடாமல் வைத்து இந்த மாநகர சபையை கைப்பற்றி விடலாம் என்று துடிக்கின்ற தரப்புகளுக்கு நாங்கள் மரண அடியை எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலிலே கொடுப்பார்கள் என்கின்ற ஆணித்தரமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதற்காகவும் நாங்கள் கடுமையாக உழைப்போம். மாநகர சபையிலே எங்களை வீழ்த்தி விட்டால் தமிழ் மக்கள் கூட்டணியை ஒழித்து விடலாம், எதிர்காலத்தில் அவர்களுடைய வளர்ச்சியை இல்லாமல் செய்து விடலாம் என்றும் பலர் கற்பனை காணுகிறார்கள். அது அவர்களுடைய கற்பனையாகத்தான் இருக்குமே தவிர ஒருபோதும் நடைமுறையில் வராது என்பதையும் நான் ஆணித்தரமாக இந்த சந்தர்ப்பத்திலே சொல்லிக் கொள்கின்றேன். தமிழ் மக்கள் கூட்டணி தமிழ் மக்களுடைய எதிர்காலம் என்பது எல்லோருக்கும் தெரியும். தமிழ் மக்கள் கூட்டணி தமிழ் மக்களுடைய எதிர்காலமாக வரக்கூடாது, அவர்களை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்கின்ற துடிப்போடு இங்கு பலரும் சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சதிகளை நாங்கள் துடைத்து எறிவோம். அந்த சதிகளை நாங்கள் முறியடித்து எங்களுடைய வெற்றி பாதையிலே நாங்கள் செல்வோம். நாங்கள் போட்டியிடுகின்ற அத்தனை சபைகளிலும் எங்களுடைய தாக்கத்தை நாங்கள் நிச்சயமாக ஏற்படுத்துவோம். அதற்காக நீங்கள் ஒவ்வொருவரும் அம்பிலிருந்து சீறிப்பாய்கின்ற அம்புகளாக, வில்லிலிருந்து சீறிப்பாய்கின்ற அம்புகளாக நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த பிரச்சார களத்திலே நீங்கள் குதிக்க வேண்டும். உங்களுக்கான அனைத்து பக்க உதவிகளையும் நாங்கள் செய்து தருவதற்கு நாங்கள் காத்திரமாக தயாராக இருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சொற்ப நாட்களிலே, மிக குறுகிய கால பகுதியிலே நாங்கள் வீறு நடை போட வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று எங்களுடைய கட்சிக்கு இழைக்கப்பட்ட அநீதியை, எங்களுடைய கட்சி கடந்த காலங்களிலே செய்த சாதனைகளை சொல்லி மக்களை எங்களை நோக்கி திருப்பி எங்களை வெற்றி நடை போட செய்ய வேண்டிய பாரிய பொறுப்பு உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது.
அன்புக்கினியவர்களே, நாங்கள் ஓய்ந்து விடப் போவதில்லை. நாங்கள் எத்தனை சதிகளை கண்டும் பயந்து விடப் போவதில்லை. எங்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக நான் பல்வேறு தடவைகள் கைது செய்யப்பட்டிருக்கிறேன். நான் பல்வேறு வழக்குகளில் என்னை அகப்படச் செய்திருக்கிறார்கள். இன்று எங்களுடைய வேட்பு மனுவை சதி செய்து நிராகரித்திருக்கிறார்கள். இன்று எங்களுடைய வேட்பு மனுவை நிராகரித்த காரணத்திற்காக நிராகரிக்கப்பட்ட எல்லா வேட்பு மனுக்களும் இப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. நாங்கள் மட்டும் ஏற்கப்படாதவர்களாக இருக்கின்றோம். இன்று இலங்கையிலே செலக்டிவாக நீதி வழங்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இந்த பின்னடைவுகளை கண்டு, இந்த சதிகளை கண்டு, இந்த தோல்விகளை கண்டு நாங்கள் ஓய்ந்துவிடப் போவதில்லை. மாறாக நாங்கள் அதையும் விட வேகமாக பாய்ந்து செல்கின்ற அம்புகளாகவே நாங்கள் இருக்க போகின்றோம். எதிர்காலத்தை நாங்கள் வழிநடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாங்கள் வழிநடத்தியே தீருவோம். நாங்கள் கடந்த முறை யாழ்ப்பாண மாநகர சபை மட்டுமல்ல, நல்லூர் பிரதேச சபையும் எங்களுடைய ஆளுகையில் இருந்தது. காரைநகர் பிரதேச சபையினுடைய தவிசாளரும் இன்று எங்களுடன் போட்டியிடுகின்றார். இந்த இரண்டு சபைகளையும் நிச்சயமாக மீளவும் நாங்கள் எடுத்து ஆளுவோம் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதை நாங்கள் நிச்சயமாக செய்வோம். அதற்காக ஒவ்வொருவரும் அர்ப்பணிப்போடு நாங்கள் போராடுகின்ற அதே வேளை ஏனைய பிரதேச சபைகளையும் கைப்பற்றுவதற்கான முழுமையான முயற்சியிலே தமிழ் மக்கள் கூட்டணி நிச்சயமாக ஈடுபடும். அந்த முயற்சியிலே நீங்கள் ஒவ்வொருவரும் ஈடுபட வேண்டும். நாங்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பக்க பலமாக உங்களோடு வீடு வீடாக வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இது வாழ்வா சாவா என்கின்ற போராட்டம். இந்த போராட்ட களத்திலே நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இதிலே இழப்பதற்கு எங்களுக்கு எதுவுமே இல்லை. கரணம் தப்பினால் மரணம் என்ற ரீதியிலே நாங்கள் இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். மிகுந்த நிதி நெருக்கடிக்கு மத்தியில் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். மிகுந்த சதிகளுக்கு மத்தியிலே நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இன்று அனைத்து தரப்புகளும் திருப்பி தாக்குகின்ற ஒரே ஒரு தரப்பாக நாங்கள் இருக்கின்றோம். ஒன்றை மட்டும் நான் சொல்ல வேண்டும். இன்று பல கட்சிகளும் தமிழ் மக்கள் கூட்டணி என்கின்ற பெயரில் போலியான முகநூல்களை ஆரம்பித்து முகநூலிலே எங்களுடைய கட்சியை போன்று அவதூறான செய்திகளை பரப்புகின்ற கேவலமான கீழ்த்தரமான ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார்கள். ஏன்? எங்கள் மீதான அச்சம். இந்த காரைநகர் பிரதேச சபையிலே போட்டியிடுகின்ற எங்களுடைய வேட்பாளர்களினுடைய படங்களை போட்டு வேறு வேறு சின்னங்களை போட்டு பிரசுரங்களை அடித்து விடுகிறார்கள். ஏன்? எங்களுடைய வேட்பாளர்கள் மீதான அச்சம்.
எங்களை தோற்கடிக்க வேண்டும் என்ற சதி, எங்களை இல்லாமல் செய்ய வேண்டும் என்ற சூழ்ச்சி, இந்த அனைத்து சூழ்ச்சிகளையும் நாங்கள் வெற்றிகரமாக தாண்டுவதில் தான் எங்களுடைய எதிர்காலம் தங்கி இருக்கிறது. எங்களுடைய எதிர்காலத்தை நாங்கள் மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால், எங்களுடைய மண்ணை நாங்கள் பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால், எங்களுடைய மண்ணை நாங்கள் வளம்படுத்த வேண்டுமாக இருந்தால், இந்த மண்ணிலே தமிழ் மக்கள் கூட்டணி ஒரு தவிர்க்கப்பட முடியாத ஒரு சக்தியாக மீளெழுச்சி பெற வேண்டியது காலத்தின் தேவை. அந்த தேவையை நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு வரலாற்று கடமையாக, ஒரு வரலாற்று பொறுப்பாக நீங்கள் ஆற்ற வேண்டும் என்பது என்னுடைய தயவான வேண்டுகோள். எங்களுடைய கட்சி ஆரம்பிக்கப்பட்டு வெறும் 2-3 ஆண்டுகள் தான். எங்களுடைய சின்னம் போட்டியிட்ட தேர்தல் முதலாவது தேர்தல் போன தேர்தல் மாத்திரம்தான். போன பாராளுமன்ற தேர்தலில் தான் யாழ்ப்பாணத்தில் மான் சின்னமே முதல் முதல் அறிமுகம் செய்யப்பட்டது. அந்த முதலாவது தேர்தலிலே மிகப்பெரிய சக்திகளே, மிகப்பெரிய அரசியல்வாதிகளே, மிகப்பெரிய நீண்டகால அரசியல் வரலாற்றை கொண்ட கட்சிகளே தடுமாறிய பொழுது நாங்கள் பெற்ற வாக்குகள் என்பது மிக காத்திரமானது. மிக நீண்ட வரலாற்றை கொண்ட தமிழரசு கட்சி வெறும் 30,000 வாக்குகளை யாழ்ப்பாண மாவட்டத்தில் பெற்ற பொழுது நாங்கள் அதன் அரைவாசி வாக்குகளை பெற்றிருக்கிறோம் வெறும் 2 ஆண்டுகளில். கட்சி ஆரம்பிக்கப்பட்டு வெறும் 2 ஆண்டுகளில், கட்சி ஆரம்பிக்கப்பட்டு முதலாவது தடவையாக எங்களுடைய சின்னத்தை தவறவிட்ட ஆண்டிலே 5 கட்சிகளின் கூட்டாக போட்டியிட்ட ஒரு தரப்பை நாங்கள் விட நாங்கள் வெறும் 7,000 வாக்குகள் தான் நாங்கள் குறைவாக பெற்றிருந்தோம். அமைச்சர்களாக இருந்தவர்கள் மண்கவின நேரம் நாங்கள் 13,000க்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றோம். இது மிகப்பெரிய ஒரு சாதனை. ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டு முதலாவது தேர்தலிலே இவ்வளவு வாக்குகளை எந்த ஒரு கட்சியோடும் கூட்டு சேராது தனித்து நின்று பெற்றது என்பது வரலாற்று சாதனை. அந்த வரலாற்று சாதனையை இந்த தேர்தலில் நாங்கள் எடுத்து சென்று அதை பன்மடங்காக மாற்ற வேண்டும். அதனூடாக ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை இந்த மண்ணிலே கட்டியெழுப்ப வேண்டும். எங்களுக்கு அரசியல் செய்வதற்கு தேவையில்லை. எங்களுக்கு வேற வேலை இல்லாமல் நாங்கள் அரசியலுக்கு வரவில்லை. பணம் சேர்ப்பதற்காக அரசியலுக்கு வரவில்லை. சொத்து சேர்ப்பதற்காக அரசியலுக்கு வரவில்லை. புகழுக்காக அரசியலுக்கு வரவில்லை. எங்களுடைய மண் பறிக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய இனம் அழிக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. நாங்கள் முள்ளிவாய்க்காலிலே இழந்த அவலத்துக்கு நியாயம் கிடைக்கவில்லை. அதற்காக நாங்கள் போராடுகின்ற ஒரு அமைப்பாகத்தான் நாங்கள் எங்களுடைய அரசியலை விரித்திருக்கிறோம், தரித்துக் கொண்டிருக்கிறோம்.
எங்களுடைய அரசியல் முடிக்கப்பட முடியாது. எங்களுடைய உயிர் இருக்கும் வரை எங்களுடைய அரசியல் போராட்டம் தொடரும். தமிழ் மக்களுக்கான ஒரு நேர்மையான அரசியலை நாங்கள் முன்னெடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம். அது ஒருபோதும் நாங்கள் ஓய்ந்துவிடப் போவதில்லை. தமிழ் மக்களை அரசியல் ரீதியாக பலப்படுத்த வேண்டும். தமிழ் மக்களை நேர்மையாக வழிநடத்த வேண்டும். ஒரு ஊழலற்ற ஒரு சமுதாயத்தை, நேர்த்தியான சமுதாயத்தை கட்டமைக்க வேண்டும். எவ்வாறு இந்த விடுதலை போராட்டம் தமிழ் மக்களுக்கான கட்டமைப்புகளை வைத்து தமிழ் மக்களை வழிநடத்தி இருந்ததோ, ஆயுதமற்ற ரீதியிலே தமிழ் மக்களை கட்டமைப்பு ரீதியாக மாற்றி அமைத்து தமிழ் மக்களை வழிகாட்ட வேண்டிய பாரிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. அதை நாங்கள் செய்துதான் தீருவோம். அதை எவராலும் தடுக்க முடியாது. அந்த பயணத்திலே நீங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய மக்களுடைய வாழ்வியலை கட்டி எழுப்புவதற்கும் எங்களுடைய இழந்து போன உரிமைகளை வென்றெடுப்பதற்கும் நீங்கள் ஒவ்வொருவரும் எங்களோடு அணிதிரளுங்கள், எங்களோடு வீறு நடை போடுங்கள். எங்களுடைய எதிர்கால அரசியலை, எங்களுடைய எதிர்கால சந்ததியை நாங்கள் வழிநடத்துகின்ற ஒரு தரப்பாக இந்த மண்ணிலே நாங்கள் தோற்றம் பெற்றிருக்கிறோம். இந்த மண்ணிலே நாங்கள் நாளை மாபெரும் சக்தியாக மாறுவோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு நீங்கள் ஒவ்வொருவரும் எங்களோடு இணைந்து போராடுவதற்கு தயாராக இருங்கள் என்ற ஒரு அறைகூவலையும் ஒரு வேண்டுகோளையும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் விடுத்துக் கொண்டு என்னுடைய சிறிய உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்கினியவர்களே, உங்களை மே மாதம் 7ஆம் தேதி தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய வெற்றி பெற்ற பிரதேச சபை உறுப்பினர்களாக பார்ப்பதற்கு நான் ஆசைப்படுகின்றேன். அந்த வெற்றியை, அந்த வெற்றி கனியை நீங்கள் எங்களுக்கு தர வேண்டும். அந்த வெற்றியை வைத்து நாங்கள் எங்களுடைய அழிந்து போன எங்களுடைய சமுதாயத்துக்கு, இழந்து போன எங்களுடைய மக்களுக்கு சேவையாற்றுவதற்கான ஒரு பொன்னான சந்தர்ப்பமாக நாங்கள் கொள்ள வேண்டும். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒன்றை சொல்லியிருக்கிறார். இறுதியாக அதை சொல்லிவிட்டு நான் அமர்கிறேன். தனது கட்சிக்கு வாக்களிக்காவிட்டால் இந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்ய தாங்கள் நிதி ஒதுக்குவதற்கு 10 தடவை சிந்திக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நீ ஏனப்பா 10 தடவை சிந்திக்கிற? நீ சிந்திக்கவே வேண்டாம், இந்த நிதி எங்களுக்கு வேண்டாம். யாழ்ப்பாண மாநகர சபையை 2 வருஷம், நல்லூர் பிரதேச சபையை 2 வருஷம் நாங்கள் ஆட்சி செய்த பொழுது ஒரு துளி ஒரு சதம் நிதி கூட மத்திய அரசாங்கம் எங்களுக்கு தரவில்லை. எங்களுடைய தமிழ் டயஸ்போரா, எங்களுடைய தமிழ் நல்லுள்ளங்கள், எங்களுடைய சபையுடைய சொந்த நிதியில் தான் நாங்கள் அந்த அபிவிருத்திகளை செய்திருக்கிறோம். நாங்கள் ஊழலற்ற ஆட்சியை செய்திருக்கிறோம். வெளிநாடுகளில் இருந்த புலம்பெயர் தமிழ் மக்களுடைய உதவியோடு நாங்கள் எங்களுடைய தேசத்தை நிர்மாணித்திருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலும் சொல்லுகிறோம், உங்களுடைய நிதி எங்களுக்கு தேவை கிடையாது.
உங்களுடைய அச்சுறுத்தல்களை எங்கள் மீது நீங்கள் காட்டாதீர்கள். உங்களுடைய நிதி எதையும் பெறாமல் தான் ஐயா 30 ஆண்டுகளாக இந்த மண்ணிலே நாங்கள் ஒரு தனி அரசை, நிழல் அரசை தமிழ் மக்கள் நடத்தினார்கள் என்பதை உங்களுக்கு நாங்கள் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகிறோம். அதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உங்களுடைய காசில் அல்ல இங்கு தமிழ் மக்கள் ஆயுத போராட்டம் நடத்தியதும் சரி, உங்களுடைய காசில் அல்ல இங்கு தமிழ் மக்கள் ஒரு நிழல் அரசை நடத்தியதும் சரி. உங்களுடைய இந்த புருடா அரசியலை, இந்த ஏமாற்று அரசியலை, இந்த பம்மாத்து அரசியலை, இந்த அச்சுறுத்தும் அரசியலை நீங்கள் கொண்டே குப்பைக்குள் போடுங்கள். எங்களுடைய புலம்பெயர் தமிழ் மக்களுடைய நிதியிலே, எங்களுடைய சொந்த நிதியிலே எங்களுடைய தேசங்களை நாங்கள் அபிவிருத்தி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுடைய தேசத்தை நாங்களே கட்டியெழுப்ப தயாராக இருக்கிறோம். இந்த அச்சுறுத்தல்கள் எங்களுக்கு, இந்த பருப்பு எங்களிடம் வேகாது என்கின்ற செய்தியையும் நான் சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக எங்களுடைய வேட்பாளர் அறிமுக நிகழ்விலே நாங்கள் சங்கமிக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். இங்கே கூடியிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் உங்களை ஒரு தடவை இந்த சபைக்கு அறிமுகம் செய்து வையுங்கள். நீங்கள் எந்த, உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த வட்டாரத்திலே எந்த பிரதேச சபையிலே போட்டியிடுகின்றீர்கள், உங்களுடைய தன்னம்பிக்கையினுடைய அளவு, வெல்லுவீர்கள் என்கின்ற நம்பிக்கையையும் இந்த சபையிலே நீங்கள் சொல்லி ஏனையவர்களுக்கும் தன்னம்பிக்கை ஊட்டுவதாக அது அமைய வேண்டும். அதே போன்று நல்லூர் பிரதேச சபையிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் வலிகாமம் வடக்கிலும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு சொல்ல முடியும், சாவகச்சேரியிலும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு சொல்ல முடியும். அதனூடாக நாங்கள் எல்லோரும் கூட்டாக ஒரு மாபெரும் வெற்றியை இந்த மண்ணிலே பெறுவதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். அதற்காக உங்கள் ஒவ்வொருவரையும் ஒரு சிறிய அறிமுகத்தை வழங்குமாறு கேட்டு சபையிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.